சும்மா விடுமா. பாய் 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 பாய். காசு கொடுங்க. காசி அண்ணா. பாய் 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 பாய். காசு கொடுங்க. Goodbye bye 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 bye. அண்ணா காசு கொடுங்கண்ணா.
ஹாய். என்ன கிளார் அடித்த மாதிரி இருக்கு.
குட் பாய் பாய் பாய். அண்ணா காசு கொடுங்கண்ணா.
அன்பு ஹாய்.
காசு கொடுங்கண்ணா.
அன்பு ஹாய் அண்ணா, வாங்க அண்ணா, வணக்கம்.
அண்ணா காசு கொடுங்கண்ணா.
தங்கச்சி மாலை வணக்கம். மாலை வணக்கம் அண்ணா.
அண்ணா காசு கொடுங்க.
மாலை வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு நல்லா இருக்கா? ஏன் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு?
பாய் பாய்.
Thank you அண்ணா. அன்பு thank you, கரெக்டா லைவுக்கு வந்துட்ட, ரொம்ப நன்றி.
ஐ நிறைய காசியா? ஐ நிறைய காசி
குட்டாசே ஊசி இந்த மாதிரி ஊக்கெல்லாம் எடுத்து அதில் போட்டு வையா, எல்லாத்தையும் எடு.
காசி. அண்ணா நிறைய காசு கட்டி வருங்கண்ணா.
மேனகா சிஸ்டர் ஹாய் சிஸ்டர், வாங்க.
அண்ணா நிறைய காசியை போடுங்கண்ணா.
என்ன வேலைக்கு வீட்டுக்கு வந்துட்டீங்களா இல்லையா?
நீ எதுக்கு போடணும் காசியா?
வீட்டுக்கு வந்தாச்சா? என்ன பண்றான் தம்பி, நல்லா இருக்காடா?
ஐயோ இடத்துக்கு.
Thank you sister. கடையில தான் இருக்கேன் சிஸ்டர். அப்படியா? Okay okay okay.
பாய் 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 பாய்.
எட்டரைக்கு தான் போவீங்களோ? இல்ல தம்பி, இன்னும் சாப்பிடல. கடைக்கு போலான்னு சொன்னாங்க மாமா, அதுக்காக வெயிட் பண்றேன், இன்னும் வரல.
காசி ஐ வீடு வந்துட்டு அண்ணா நிறைய காசு கட்டினா இது தங்கட அண்ணா.
எப்ப வருவாங்க? தோடு மாத்திட்டீங்களா? இல்ல சிஸ்டர், மாத்தல. மாத்தலான்னு தான் கடைக்கு எடுத்துட்டு போனேன். அந்த மாதிரி ஒரு கடையை நான் எங்கேயுமே பார்த்து கிடையாது. வேற யாராச்சும் நான் மாத்தணும்னா அவங்களுக்கு லாபமா இருக்கும் அப்படி சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. இந்த தோடு தான். இந்த தோட்டுல வந்து தோட்டுல இந்த இடம் வந்து அறுந்துச்சு. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, இந்த தோடு ஃபுல்லாவுமே இப்படி நசுங்கின மாதிரியே ஆயிடுச்சு. ஆஹ் நான் என்ன பண்ணேன், சரி இதை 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 நசுங்காம இருந்தா இதை மட்டும் பத்த வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில இந்த இது நசுங்கினதுனால சரி மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு எடுத்துட்டு போனேன்.
சமுத்திரா வா விளையாடலாம்.
ரெகுலரா எடுத்துட்டு போற கடை தான். என்னடா கூட அவள்கிட்ட அவள்கிட்ட கூட அதுட்ட ரெகுலரா எடுத்துட்டு போறதுதான்.
வா.
ஏய் குட்டாசே, இங்க பாரு,
ஐயோ
இங்க பாரு, டப்பா கூட பாப்பாட்ட. அவ எல்லாத்தையும் எடுத்து வைப்பா. குடி, அப்பா வருவாங்க இப்ப.
ஓடா ஓடா.
சிஸ்டர் நான் ஃபோன் பண்றப்ப சொல்றேன் உங்ககிட்ட.
நான் நான் அடிமாரியா வாயா சமுத்திரா வைக்கலாம்.
இருங்க அக்கா, சாப்பிட்டு வரேன். ஓகே அன்பு, போயிட்டு வாங்க. பாப்பா நல்லா இருக்கா சிஸ்டர்? போனை தண்ணியில ஊற போட்டுட்டேன் தங்கச்சி.
பை போலாமா?
போன ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டு இப்போ ஓ தண்ணி கூட விழுந்துச்சா? ஐயோ, இப்ப சரியாயிடுச்சாண்ணா?
அம்மா அம்மா காஜி கொடுமா.
ஆ இந்தா காசி ஐம்பது ரூபா. இப்ப சரியாயிடுச்சாண்ணா, பரவாயில்லையா?
சமுத்திரோடியா அம்மா அண்ணா காலை எடுங்கண்ணா.
என்ன அண்ணா, எனக்கே வெறுப்பாகுது அண்ணா.
அண்ணா இங்கே வச்சு காலை ஐயோ காலில்
நம்மளுக்கு வந்து லைவ் அது கொஞ்சம் நல்லா ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சா. ஆனா இப்ப அதுவும் ஓட மாட்டேங்குதா. கொஞ்சம் கடுப்பா இருக்க மாதிரி இருந்துச்சு.
ஐயோ, காசு நிறைய கஷ்டம்.
ஏன்டா யூடியூப் சேனல்ல லைவ் போடுறோம், போடாமே இருக்கலாமே, லைவ்னு இல்லை வீடியோவே போடாம இருக்கலாமேன்னு தோணுது.
அண்ணா, காசு நிறைய கஷ்டம். வேணாம் வேணாம், காசு திரும்பி போடலாம்.
அதே மாடல் மாதிரி இருக்குங்கிறீங்களா? நாங்க எங்க மாத்தணும், மாத்துறதுதான் சிஸ்டர் ஆனா எடுத்துட்டு போனேன். அவங்க சரி பண்ணியே கொடுத்துட்டாங்க. ஏமா இதை மாத்த நிக்கிற, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சரி பண்ணி அவங்களே கொடுத்துட்டாங்க. லைட்டா இந்த இடத்துல உடஞ்சது மட்டும் லைட்டா பவுன் லைட்டா வச்சு பத்த வச்சு கொடுத்துட்டாங்க. சரி பண்ணிட்டேன் தங்கச்சி, சர்வீஸ் பண்ணேன். ஓஹோ ஓகேண்ணா.
வாங்கண்ணா, வாங்கண்ணா,
அதான் காணுமா. இது போல எத்தனை ஃபோன் வீணா போயிருக்கோ, யார் யாரோட ஃபோனு அங்கங்க காணா போனதோ தெரியல.
புதா வராதோ வராது வராதோ வராது.
அதான் யாருமே வரமாட்டேங்கிறாங்க லைவுக்கு பேசுறதுக்கு. அன்பு சாப்பிட போயிடுச்சு போல. பாப்பா காயின் எங்க எடுத்துருவா, என் பாப்பா வாயில போட்டு முழுங்கிருங்க, எடுத்துருவா.
சும்மா காயின், நீனே காயின்.
சும்மாவே பயமா இருக்கு ஏதாச்சும் போட்டு முழுங்கிருமோன்னு.
அந்த டப்பா எடுத்துவா.
நானும் காலையில இருந்து எப்பயாச்சும் ஒரு டைம் மாத்தி மாத்தி தான் போட்டுட்டு இருக்கேன்.
அது அடிச்சா அந்த டப்பா
ஆனா லைவ் ரீச் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
சமுத்திரம் எடுத்துக்கலாம். காய்
ஆகும் அப்படின்னு பாக்குறோம்.
அஞ்சு ரூபா திரும்ப
கொஞ்சம் நெஞ்சம் ஓடிட்டு இருந்தது கூட இப்ப ஓட மாட்டேங்குது. பாப்பா பாப்பா அதுல போடாத பாப்பா.
எடுக்காத.
சரி சாப்பிட்டியாண்ணா? உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அம்மா நல்லா இருக்காங்களா?
இதுதான் எல்லாத்தையும் வச்சு தூக்கம். அதே மாதிரி காசி அண்ணா காய்ச்சிக்கலாம் அண்ணா, கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம்.
குட்டாசே வை குட்டாசே.
ஐயோ, அட
ஓவியத்தை சிறுவரையில் வைத்து வைத்ததேனம்மா.
ஏ நிறைய காசாச்சு, நிறைய போச்சு.
சின்ன மொட்டையை என்கிட்ட தா தங்கச்சி, நான் வளர்த்துக் கொள்கிறேன். அப்படியே நான் கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போவீங்க, ஆனா ரெண்டு நாளைக்கு மேல வச்சிருக்க முடியாது. என்னாலே சமாளிக்க முடியல அண்ணா, அழுதுகிட்டே இருக்கும், அப்பப்ப நச நசங்கும், எல்லா வேலையும் செய்யும்.
தோனி குட்டி
வேணும்னா கூட்டிட்டு போங்க, அட்ரஸ் வேணா சொல்லுங்க, அனுப்பி விடுறேன்.
நாளைக்கு வரலாண்ணே.
இப்போ பரவாயில்ல தங்கச்சி. அப்படியா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாங்க
நிறைய தண்ணி குடிங்க, அப்பதான் எல்லாம் சரியா போகும்.
வாங்கண்ணா, வாங்க.
இன்னும் காணோம், மணி வேற ஆயிடுச்சு,
சரியா?
மணி எட்டரை ஆயிடுச்சு.
ஐயா வா,
ஆமா, என் சின்ன பொண்ணு மாதிரியே உங்களுக்கு ஒரு பொம்மை வாங்கி அனுப்பி விடலான்னு பார்த்தேன் நானு. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க.
நானா நானா நான் அந்த வேணா இல்ல இல்ல
வேலைக்கெல்லாம் போறது இல்ல நீங்க? பேச காயின்ஸ பாப்பா கிட்ட காட்டாத, அது வாயில எடுத்து போட்டுரும். இங்க பாரு. இல்ல அண்ணா சாப்பிடல. மதியம் சாப்பிட்டதுதான், அதோட என்ன சாப்பிடல.
அந்த அம்மா உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா வேற.
போறீங்களா? ஓகே ஓகே அண்ணா. அதுலயும் சாப்பிடல. இப்ப வீட்டுக்காரங்க வந்ததுக்கு அப்புறம் கடைக்கு போகணும். கொஞ்சம் வீட்டுல ஜாமமே இல்லையா, அதனால கொஞ்சம் வாங்கணும்னாங்க. ஆனா மணி ஏழ்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மேல போனா நைட்டு ஒன்பதரை ஆயிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. கொஞ்சம் பா ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒன்பதரை ஆயிடும். என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பிள்ளைங்களை வேற தூக்கிட்டு போகணுமா இல்ல விட்டுட்டு போறதானே தெரியல. இப்ப வந்துட்டாங்கன்னா நான் லைவை கட் பண்ணிடுவேன்.
அண்ணா, நாங்க தான் காசு வைக்கிறோம். காசு வேணுமாண்ணா?
அப்புறம் நைட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். ஆ எங்க வச்சிருக்க ஆசை?
அண்ணா, நாங்க தான் காசு வைக்கிறோம். காசு வேணுமாண்ணா?
கீழே உளுந்துரு சாமியை, எடுத்து வச்சிரு, உண்டியல்லே போட்டுரு சொல்லிட்டேன்.
அண்ணா வேணும் அண்ணா, வேணாம் அண்ணா. அண்ணா தூக்கணும்ண்ணா, அங்கிட்டு கொடுங்க அண்ணா.
ஆ பரவாயில்ல அண்ணா, கால் வீக்கெல்லாம் கம்மியாயிடுச்சு.
இந்தாங்கண்ணா அண்ணா, இந்தாங்கண்ணா. நான் உடம்பு வந்து கொடுங்கண்ணா.
பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் தேவலாம் அண்ணா.
வாடி
கால் வீக்கெல்லாம் கம்மியாயிருக்கு.
அப்புறமா
டாக்டர்கிட்ட போய் காமிச்சோம், டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தாங்க. அந்த கிரியாட்டின் லெவல்ன்றாங்களா, அதெல்லாம் கம்மியா நார்மலா ஆயிடுச்சு.
காசு காசு அண்ணா, அண்ணா காசு கொடுங்கண்ணா.
இதுக்கு மேல வந்து இதுக்கு மேல வந்து அதே மாதிரி நார்மலாவே இருங்க.
கொடுங்க கொடுங்கண்ணா.
நிறைய உப்பு போடுறது அந்த மாதிரி சிக்கன் ஐட்டம், அந்த சிக்கன் கூட சாப்பிடலாம்.
வாங்கண்ணா.
ஆனா அந்த மட்டனு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் சாப்பிடாதீங்க. உப்பு நார்மலா கம்மியாவே போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட வந்துட்டேன் அண்ணா. கால் வீக்கம் நார்மலா தான் இருக்கு.
ஐயோ
அது எப்படி உப்பு குறைஞ்சா கா கால் வீக்கத்துல உப்பு குறைஞ்சாலே அதுக்கப்புறம் அதுல உள்ள ப்ராப்ளம் சரியா போயிருமாண்ணா?
அண்ணா, எனக்கு சொஞ்சு
தேவை நல்லா இருக்காங்க. எப்ப ரொம்ப கஷ்டம்ண்ணா. ஆனா என்ன இப்ப ஆஹ் நல்லா சாப்பிடாம வந்து உடம்பு வந்து நிறைய சாப்பாடு வந்து சரியான சாப்பாடு கொடுக்கவே இல்லை அவங்களுக்கு.
ஐயோ காசு
நாங்க ரொம்ப பயந்துட்டேன். நம்ம இன்னும் மேல ஏதாச்சும் கொடுத்து என்னடா என்னடா பண்ணிட்டு இருக்கா? சமாளிக்க தான் முடியல, என்ன பண்றது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாமிசம் அதிகமா சேர்க்க கூடாது தங்கச்சி. ஆஹ் இல்ல இல்ல, அதெல்லாம் சாப்பிடுறது இல்லண்ணா.
சொஞ்சு வேணுங்கண்ணா.
அவங்க மாமிசம்லாம் சாப்பிட்றதே கிடையாது. சிக்கன் ஐட்டம் அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கறது இல்ல.
நாடி புடி
அதனாலதான் நார்மலா இருக்கு. எதுவுமே கொடுக்காம அவங்களுக்கு உடம்பே இளைச்சிட்டாங்க, சுத்தமா இளைச்சிட்டாங்க. டாக்டரே கேக்குறாங்க, ஏன் இந்த அளவுக்கு இளைச்சிருக்கீங்க அப்படின்னு. சார் இந்த மாதிரி உப்புங்கிறதுனால எது நான் தான் சார் எதுவும் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னுட்டேன்.
சர்க்கஸ் மாதிரி போட்டாங்க.
ஏன்னா நம்ம நம்மளோட லெவல் கம்மியா இருக்கும் போதே அதை அப்படியே அதோட க சரி பண்ணிடணும். நம்ம கொஞ்சமா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அளவுக்கு மீறி ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் கஷ்டம் அப்படிங்கிறதுனால நான் நிறைய உங்களுக்கு எதுவுமே கொடுக்காமயே வச்சுட்டேன். இப்ப மறுபடியும் வேணா ஏத்திக்கலாம். கண்டம் அதெல்லாம் சாப்பிடாம ஒதுக்கி வச்சுட்டு மத்தது ஏதாவது சாப்பிட்டு உடம்பு தேத்திக்கலாம்.
ரெண்டு ரூபா
அதனால ஹாய் யம தர்ம ராஜா, வாங்க ராஜா, எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
ரெண்டு ரூபா.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. லைவுக்கு வராதவங்களாம் கொஞ்சம் போய் கூட்டிட்டு வாங்களேன் தயவு செஞ்சு.
மூன்று ரூபா,
உங்களால முடியாதது எதுவும் இல்லை.
தெரியல. ஐயோ, மூன்று ரூபா, மூன்று ரூபா, நான்கு ரூபா, அஞ்சு அஞ்சு ரூபா, ஆறு ரூபா.
ஓ, துவர்ப்புலாம் அதிகமா சேர்த்துக்கணுமா?
அவசியம்.
ஓகேண்ணா. அதான் துவர்ப்பு, அந்த நார் சத்து நிறைஞ்ச, அந்த தண்ணி சத்து நிறைஞ்ச சாப்பாடு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கலாம் போல இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உடம்புக்கு ஹெல் ஹெல்த்தா இருக்கும்னு நினைக்கிறேன். அது போலதான் சாப்பிடுறது அதிகமா. எதுவுமே நானே அதிகமா அவங்க அவங்க அவங்களுக்கு இருக்குனால நானே பயந்துட்டு ஏன் நமக்கும் அது மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவங்க சாப்பிட்றதான் நான் சாப்பிடுறது.
வாங்கண்ணா. காசியாண்ணா
பாப்பா பாப்பா கையில காசு குடுக்காத, தப்பரே வாயில போட்டுருவா மித்ரா.
திங்க கூடாது. சாமிக்கு போய் வைங்க, சாமிக்கு, சாமி ஐயா.
ஆ நெல்லிக்காய், ஆப்பிள் அதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்கேன். அதெல்லாம் காலைல காலைல ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுமாமா அப்படின்னு சொல்லியிருக்கான். அது சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல. வேலைக்கு போறப்பதான் சாப்பிட முடியும். முத்தாசே
சாமி. ஐயோ ஐயோ, கடைக்காரன் வந்துட்டான்டா. வடி வடி, கடைக்காரன் வந்துட்டான்டி.
ரொம்ப பயந்துட்டேன் நானு. கடவுள் வந்து இதுக்கு முன்னாடியே நமக்கு காமிச்சிட்டாரே அப்படிங்கறத வந்து கொஞ்சம் அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஐயோ
ஏன்னா இந்த க இது இந்த ப்ராப்ளம் வந்து போன வருஷமே அவங்களுக்கு அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதை நாங்க கண்டுக்கல, போயிட்டு ஊசி போட்டோம், சரியா போயிடுச்சு.
அண்ணா, பையனா.
ஐயோ கடவுளே.
அண்ணா.
ஜூஸ் போட்டு குடி. ஆ ஓகே நான் இப்ப போறேன்னே, அப்ப வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்து போட்டு கொடுக்குறேன். அவங்களுக்கு நம்மளா ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தாதான், தானாலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்மளா செஞ்சு கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. ஏன் சாமி? ம். அப்பா வந்துட்டு ஓடி மறைஞ்சுக்க. அப்பா வந்துட்டு ஓடி மறைஞ்சுக்க. உன் மூஞ்ச பாரு, உன் மூஞ்ச பாரு. என்னடா சிரிப்பு இது?
அம்மா, என்னம்மா நீ மட்டும் அந்த வீடு வந்துடுறா?
யாரோ வந்துட்டாங்களே.
யாரோடா?
வாழைத்தண்டு. ஓகேண்ணா, ஓகேண்ணா, செய்யறேண்ணா.
இந்த அப்பா அப்பா கா தூச்சி
சின்ன மொட்டை பாஸ், சின்ன மொட்டை பாஸ் இங்க பாருங்கண்ணா. மொட்டை எங்க அங்க பாரு. சாய்ஸ்ரீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா பாப்பா? அம்மாடி அன்பு வந்தாங்களா?
தூச்சி.
நான் சொன்னேன் நானு, இது மாதிரி சாய்ஸ்ரீன்னு ஒரு பொண்ணு வந்துச்சுல, அந்த பொண்ணு உன்னை கேட்டுச்சு அன்பு அப்படின்னு.
நான் மட்டும் பேசவே மாட்டோம்.
இப்ப கூட ஃபர்ஸ்ட் ஆளா வந்த பையன் தான் வந்துச்சு, தம்பி அன்பு தான் வந்துச்சு.
நான் நான்
இப்ப சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
எனக்கு மட்டும் நீ மட்டும்
எப்படி இருக்க சாய்? சாப்பிட்டியா தங்க? சாய்னா யாரா சாமி? சாய்னா யாரு? சாய்னா யாரு?
சாய்னாவா?
ம் யாரு?
எங்க ஸ்கூல்ல இருக்கான்.
அடே நம்ம வீட்டுல சாய்னா யாருன்னு கேட்டான்.
நம்ம தம்பி, இந்த தம்பியா மணிதாத்த தம்பியா சாய் ருத்ரன்.
ஓகேக்கா, நான் மாமியா வீட்டுக்கு வந்திருக்கேன் திருச்சியில. திருச்சியில இருக்கியா? Okay okay Sai. Marriage ஆயிடுச்சா உனக்கு?
போமா மட்டும் பேச மாட்டோம்.
ஆஹ் சாய்னா அவனுக்கு அவனுக்கு அத்தை இல்ல, என் தம்பியோட தம்பி பேர் வந்து, தம்பியோட பையன் பேர் வந்து சாய் ருத்ரன், சாய் ருத்ரன். என் பிள்ளைங்க எல்லாம் சாய் சாயின்னு தான் சொல்லுங்க. அதான் கேட்டா அதுங்களுக்கு தெரியல. நான் இந்த லைவ்ல உள்ளவங்களை கேக்குற மாதிரி அது முழிக்குது ரெண்டும். ஆமா, சாய்னா உனக்கு அத்தை.
தானாமா
என்னடா என்னடா அவ பிரச்சனை உனக்கு?
என்னம்மா சாயந்தரம் மட்டும் மாட்டுறோம்.
ஐயோ, சரி நீ இந்த சைடு வா, இப்படி தள்ளி வா, இப்படி தள்ளி வா. மாட்டிட்டு முழிக்கிற அந்த பிள்ளைங்கள்ட்ட. என் பொண்ணு சிரிப்பு. என்ன உன் சிரிப்பு பத்தி அழகா சொல்லணும் பார்த்தா என்ன ஈங்கிற? சீ போ. ஆமாக்கா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆயிடுச்சா? Okay okay okay. Subramanian brother hi, வாங்க வணக்கம். ஏய் இந்த மாதிரிலாம் கேவலமா சிரிக்க கூடாது, அடிச்சு போட்டுருவா பைத்தியம் மாதிரி. சரி நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம், உட்காருங்க இங்க எல்லாரும் உட்காருங்க. ஐயோ லைட், இந்த லைட்டை போட்டு விடு, இருட்டா இருக்கு.
சாய் புய் சாய் புய்
கல்யாணம் ஆயிடுச்சியா? ஓகே சாய்.
சாய்
அம்மா வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அம்மா
ஏன்டா அன்பை கேட்டேன்னு சொல்லுங்க. ஓகே சாய் சொல்லிடுறேன்ப்பா. வருவாங்க, சாப்பிட்டுட்டு வரேன்னு சொன்னாங்க. ஆனா எப்ப வராங்கன்னு தெரியல. அதுக்குள்ள நான் லைவை கட் பண்ணிடுவோம் போல இருக்கு. ஏய் காசை மூடு, மூடி எடுத்து வைக்க. அப்பா வந்தா திட்டுவான். எல்லாத்தையும் எடுத்து வச்சு நம்ம சீரியல் போடணும். வையி வையி வையி, இதுல போடு, இதுல இதுல போடா. அப்பா குடாசே குடு, காசு குடு, வாயில போட்டுறாத குடு. அப்பா வரும் குடு. என்னோட வீடியோ போய் பாருங்க, நான் ரீல்ஸ் பண்ணியிருக்கேன். அப்படியா? ஷார்ட்ஸ்ல மெசேஜ் போடுங்க, நான் போய் பாக்குறேன். கண்டிப்பா பாக்குறேன். சாய் விளாக் ஹாய்ப்பா. மாடி வாங்க, எப்படி இருக்கீங்க சாய்? நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? லைஃப் எல்லாம் எப்படி போகுது? நல்லா இருக்கேன்ப்பா. Thank you, லைஃப்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இத்தனை நாளா அம்மா வீட்டுல இருந்து இப்ப மாமியார் வீட்டுல இருக்கேன். நாளைக்கு இப்பதான் தப்பா என் மா மருமகளால உணர்ந்தேன்.
சம்சா
அப்படியா? அம்மா வீட்டுல இருக்கும் போது நீ பொண்ணு மாதிரியே இருந்திருப்ப.
பூந்து போ.
மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன்னா நீ மருமகனா ஆயிடுவ, அவ்வளவுதான். என்ன இருக்கு?
ஒரு குடம் தண்ணி ஊத்தி
சாய் நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? முருகேசன் பிரதர் என்ன சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். இன்னும் சாப்பிடவே இல்லை. கொஞ்சம் கடைக்கு போகணும். சரி அதான் கிளம்பி நிக்கிறேன். என் வீட்டுக்காரங்க வரல இன்னும். ஆமாடி அட சரி பிள்ளைங்க அப்படியே தூக்கி போட்டு வச்சிருக்குங்க கண்ணாமண்ணான்னு. சும்மாவே வீடு அப்படியே கிடக்குற மாதிரி தான் இருக்கும். அதுலயே இன்னமும் அப்படியே கிடக்க மாதிரி இருக்கு. ஏய் சௌமித்ரா, அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கடைக்கு போகணும். கொஞ்சம் ஜாமான் வீட்டுல வாங்கலை, வீட்டுல ஜாமாமே வாங்கலை. அதனால போயிட்டு கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும். டைம் ஆயிடுச்சு. அப்படி என் பொண்ணு இல்லை, எனக்கு மட்டும் வேலை இல்லைன்னு சொன்னோம்னா வச்சுங்களேன், என் பொண்ணுங்க எனக்கு வேலை நல்லா கொடுக்குங்க. இது பாருங்க எல்லாத்தையும் அள்ளி கீழே போட்டு வச்சிருக்கு. உப்பு
அம்மா நீ வாங்கி
என்னடா என்னது இது?
இல்லையா?
சூப்பா இருக்குமோ?
சூப்புதாமா அம்மா
சூப்பு தானே கம்மி.
கூட இந்த சமயமா இங்க போடு,
ஸ்வை ஸ்வை டொரடாய். ஓ ஆச்சே இல்லை, ஆச்சி போயிடுச்சுன்னு சொல்லு.
இங்க போடுமா சமயம்.
மெசேஜ் பண்ணியிருக்கியா அக்கா?
எங்கம்மா?
மெசேஜ் பண்ணிருக்கியாப்பா? ஓகே ஓகே, நான் போய் பார்க்குறேன்.
ஐயா
அம்மாங்க
போயிடுச்சுப்பா, உட்காந்து இருந்துச்சு, அப்புறம் போயிடுச்சு.
சந்தனம் வச்சு
எடுத்துட்டு போறியா?
மாப்பிள்ளை மாதிரி வந்துருக்கா.
ஆ
ஏன் மாப்பிள்ளை?
மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்காங்க.
ஆ
மாப்பிள்ளையா?
வந்தா பொண்ணு மாப்பிள்ளை மாப்பிள்ளை
ஜி ஐயா அப்படிலாம சொல்லுவாங்க, பைத்தியம். இதெல்லாம் லூசா இருக்கும் போல இருக்கு.
அதான் அதான் சொன்னான்.
பொண்ணு
இது தாவா
ஓகே ஓகேப்பா, பாக்குறேன்ப்பா.
பெரிய பொண்ணு
சாய் நான் பாக்குறேன்.
ஏன் ரொம்ப நாள் சோறு ஆக்காத இருக்கும்போது லேட்டா போவா?
பெரிய பொண்ணு
சோறு ஆக்கிட்டு
படுத்து படுத்து இருந்தது. மாமா வந்து சீராயி கூட்டு போறான்டா.
ஆ
என்னத்துக்கு ஓடுன்னு தெரியல, ஓடிடுச்சு.
சரி, அதுக்கு வந்து இந்த பிள்ளை அளவு விட்டுட்டாளா?
ம் வரன்னுது இந்த ரச்சன் இருந்தான்னு சொல்லிட்டு அது போல.
வரேண்ணா.
இது போறன்னுச்சு.
ஆ
ரச்சன் இருந்தான் பாரு, ரச்சனை பார்த்தோன்னா ஓடிடுச்சு.
ஆ சரி வாடா நம்ம போவோம்.
ம்
ஐயோ
ஏய் சரி வா போவோம்.
நான்
நீ ரெடியா?
ஐயோ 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 என்ன
வாயா போதுமா?
வா
எடுத்துருவா.
ஐயோ.
வரவா.
சரி ஓகே பாய்ப்பா, நான் கடைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் லைவ் போடுறேன்.
நான் இல்லடா நான் போட்டேன்னா என் வண்டி இல்ல.
பாய். ஏப்பா போயிட்டு வா. மித்தே நீ போல.